நைட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம செண்பகவல்லி அவங்க கூட எப்போவுமே உட்காந்து சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா இந்த அன்னத்தை பழி வாங்கணும், அவளை நான் வெறுக்கணும், ஒவ்வொரு நாளும் அவள் துடி துடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அன்னத்தை ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அன்னத்துக்கு பிடிக்கிற எல்லாத்தையும் வந்து அவளுக்கு எதிராக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நம்ம செண்பகவல்லி எப்படியாச்சும் அவளை விட்டு விட்டு விரட்டணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் நம்ம அண்ணன் வந்துக்கிட்டு அந்த எந்த ஒரு எண்ணத்தையும் ஈகோவையும் எதையுமே காட்டிக்கலை. ஏன்னா நம்ம செண்பகவல்லி தான் வந்து அவள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும், அவ என் மருமகளாக முடியாதுன்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் நம்ம அண்ணன் அப்படி இல்லைங்க. அவங்கள நம்ம அத்தையாக தான் பார்க்குறாங்க. அதனால் நம்ம அண்ணன் இருந்துக்கிட்டு இல்லை இனிமே வந்து அத்தையை வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஆரம்பத்துலேருந்தே நினச்சிருந்தாங்க. இப்போ நம்ம சரவணன் வந்து வராரு. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரவணன் என்னதான் வந்தாலையும் திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்களே தவிர இது சரவணன் தான் அப்படின்றது யாருக்குமே தெரியல. நம்ம கட்டக்குண்டுனால இது ஏற்பட்ட ஒரு சம்பவம். ஆனால் இனி நம்ம கட்டக்குண்டு இருந்துக்கிட்டு இப்படி சொன்னதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே தேடி வராங்க, எங்கே திருடன் எங்கே திருடன் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரவணன் வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு யாருக்கும் தெரியாத மாதிரி. அப்படி ஒளிஞ்ச அவருக்கு நம்ம செண்பகவல்லி அவன் தான் இதன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவருக்கு அடைக்கலத்தையும் கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரவணன் வந்திருக்கிறத அண்ணன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால நம்ம அண்ணன் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்து அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்க கூடாது, மாமா கிட்ட மட்டும் அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு மிகப்பெரிய விபரீதத்தில் போய் முடிஞ்சிரும், அவரை காப்பாற்றணும் அத்தையையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சண்முகத்தை வேற பக்கமாக டைவர்ட் பண்ணி விடுறாரு. ஆனால் நம்ம சண்முகமும் திருடன்தான் போல அப்படின்னு சொல்லி நம்பி போயிட்டாரு. அந்த ஆளெல்லாம் என்னை வீட்டுக்கு கூப்பிடணும்னு அவசியம் இல்லைம்மா, நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன், இது என் வீடு, அவருக்கெல்லாம் ஒன்றும் நான் பயந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனும் வந்து செண்பகவல்லி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து சரவணன் வந்து செண்பகவல்லி கிட்ட இப்படியெல்லாம் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு பின்னாடியும் வந்து செண்பகவல்லி பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் ஒன்று இருக்குதுங்க. எப்படி இருந்தாலும் இனி நம்ம அன்னத்தை வந்து பழி வாங்கிடலாம், அவளை வந்து விடமாட்டோம் அப்படின்னு தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்கள காப்பாற்றணுன்றது தான் நம்ம அன்னத்துடைய கொள்கையாகவும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நம்ம அன்னத்துக்கு இனி ஒவ்வொரு நிமிஷமும் அந்த கார்த்திக்கு நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு எதுக்காக வந்து நீ அண்ணா என் அண்ணனை வந்து காப்பாற்றுன அப்படின்னு சொல்லி நம்ம அன்னத்துக்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. அவன் தான் வந்து இங்கே வந்திருக்கான்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், அவனால் தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவனை போய் நீ எதுக்காக காப்பாற்றுன, நீ அப்பா கிட்ட சொல்லியிருக்கணும், ஏன் நீ சொல்லலை அப்படின்னு சொல்லி, நீ வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரோடைய நிலை.